வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டுகள் Calender sums and clock சம்ஸில் பின்னாடி வந்து பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகள் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பயிற்சி கணக்குகள் பார்க்கலாம். பயிற்சி 2.3. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 7 மீட்டர் 25 சென்டிமீட்டர் மற்றும் 8 மீட்டர் 13 சென்டிமீட்டர் நீளமுள்ள இரண்டு குழாய்கள் இணைக்கப்பட்டு அதிலிருந்து 60 சென்டிமீட்டர் நீளமுள்ள சிறிய துண்டு வெட்டி எடுக்கப்படுகிறது எனில் மீதமுள்ள குழாயின் நீளம். ஃபர்ஸ்ட் இதை ரெண்டையும் ஆட் பண்ணி சென்டிமீட்டராக கன்வெர்ட் பண்ணிட்டு அந்த சென்டிமீட்டர் வந்து 60ஐ கழிக்க போகிறோம். அவ்வளோதான். ஸோ இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணுங்க. 7ஐயும் 8ஐயும் ஆட் பண்ணுனா என்ன வரும்? முதல் 25ஐயும் 13ஐயும் ஆட் பண்ணுங்க, 38 மீட்டர் சென்டிமீட்டர் இருக்கும். இங்கே ஆட் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும்? 8ஐயும் 7ஐயும் ஆட் பண்ணோம்னா 15 மீட்டர் இருக்கும். இப்போ இதை என்னவா மாற்றணும்? நம்ம சென்டிமீட்டராக மாற்றினாதான் நம்மளால் என்ன பண்ண முடியும்? 60 சென்டிமீட்டரை கழிக்க முடியும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 1 மீட்டர் என்பது 100 சென்டிமீட்டர். அப்போ 15 மீட்டர் என்பது 1500 சென்டிமீட்டர் வரும். ஆல்ரெடி 38 வந்து சென்டிமீட்டரில் தான் இருக்குது. அப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 1538 சென்டிமீட்டர். இப்போ டோட்டல் சென்டிமீட்டர் கண்டுபிடிச்சாச்சு. அதுலேருந்து என்ன பண்ணுறாங்க? சிறிய துண்டை வெட்டி எடுக்கிறாங்க, அது வந்து 60 சென்டிமீட்டர். அப்போ இதை கழிச்சோம் அப்படின்னா மிச்சம் என்ன வருது? 8, 13ல் 6 போச்சுன்னா 7, 14. அப்போ என்ன வருது? 1478 சென்டிமீட்டர். இதை மீட்டர் அண்ட் சென்டிமீட்டராக மாற்றினோம்னா என்னது? 14 மீட்டர் 78 சென்டிமீட்டர்னு வரும். ஸோ ஆன்சர் இதுதான் கரெக்ட். அடுத்த கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. சரவணன் என்பவர் 5 கிலோமீட்டர் தொலைவுள்ள சாலையின் ஒரு புறத்துல 2 மீட்டர் 50 சென்டிமீட்டர் இடைவெளியில மரக்கன்றுகளை நடுறாரு. ஓகேவா? அப்படின்னா அவரிடம் மொத்தம் 2560 மரக்கன்றுகள் இருந்துச்சுன்னா எத்தனையை நட்டிருப்பாரு, எவ்வளோ வந்து மீதம் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் ஒரே அளவுகளை மாற்றணும். இப்போ 5 கிலோமீட்டர் அப்படிங்கிறத நம்ம சென்டிமீட்டர்ல மாற்றணும் அப்படின்னா என்ன வரும்? 5 கிலோமீட்டரை வந்து ஃபர்ஸ்ட் மீட்டர்ல மாற்றுவோம். மீட்டர்ல மாற்றும் போது 5000 மீட்டர் வரும். அடுத்து சென்டிமீட்டர்ல மாற்றணும்னா இன்னும் 2 ஜீரோ சேர்க்கணும். அப்போ 5 லட்சம் சென்டிமீட்டர் வரும் இந்த 5 கிலோமீட்டருக்கு. அடுத்து ஒரு புறத்துல எவ்வளோ நடுறாரு? 2 மீட்டர் 50 சென்டிமீட்டர்னா டோட்டலாக 250 சென்டிமீட்டர். ஓகேவா? ஸோ அப்போ டோட்டல் வந்து 5 லட்சம் சென்டிமீட்டர்ல 250 சென்டிமீட்டர் மட்டும்தான் அவர் நடுறாரு. அப்போ இதால் டிவைட் பண்ணோம்னா எவ்வளோ மரக்கன்றுகள் நட்டு இருக்காரு அப்படிங்கிறது கிடைக்குமா? ஸோ அப்போ 5 லட்சம் டிவைடட் பை இந்த 250. ஸோ அடிச்சோம்னா 0 0 அடிச்சலாம். 1 5 5 1 2 3 4 சைஃபரு 5 5 25. திருப்பி 5 அடிச்சோம்னா 1 5 5 2 5 10, 0. அப்போ எவ்வளோ மரக்கன்றுகள் நட்டிருக்காரு? 2000 மரக்கன்றுகள் நட்டிருக்காரு. ஆனால் அவர்கிட்ட இருக்கிறது எவ்வளோ? 2560. ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு, 2000 மரக்கன்றுகள் நட்டிருக்காரு. மீதம் உள்ளது வேணும்னா 2566லேருந்து 2000 கழிச்சோம்னா 560 வந்து மிச்சம் இருக்கும். ஓகே, ஸோ அவ்வளோதான். அடுத்து பாருங்க, இதுல வந்து டேப்லர் காலம் மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்த அளவை குறிக்கும் வகையில் தேவையான வட்டங்களில் டிக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு கிலோகிராம் அப்படின்னா எவ்வளோ கிராம் சேர்ந்தது ஒரு கிலோகிராம்னு வரும்? ஒரு கிலோகிராம்னா 1000 கிராம் சேர்ந்தது. அப்புறம் 1000னா 500, 600, 800, 800, 800 வராது இல்லையா? நம்ம என்ன பண்ணலாம்? 500, 600, 600, மிச்சம் எவ்வளோ வேணும்? 100மே போட முடியாது. அப்போ என்ன வரும்? 500, 200, 250, 50. இப்போ இதெல்லாம் கூட்டினோம்னா 1000 கிலோகிராம் வரும். அடுத்து ஒரு மீட்டருங்கிறது 100 சென்டிமீட்டர். அப்போ இதில் எதெல்லாம் ஆட் பண்ணோம்னா 100 வருது? 30, 40, 25, 5 இதெல்லாம் ஆட் பண்ணோம்னா 100 வந்துடும். ஒரு லிட்டருங்கிறது எவ்வளோ மில்லி லிட்டர்? 1000 milli litre. Again 1000 வேணும்னா 300, அப்புறம் வந்து 700, இதை சேர்த்தோம்னா 1000 வந்துடும். அடுத்து பிப்ரவரி 2020க்கான மாத அட்டவணை எழுத சொல்லியிருக்காங்க. இதில் வந்து 2020ஆம் ஆண்டு வந்து ஜனவரி முதல் நாள் புதன்கிழமை. 2020 ஜனவரி வந்து முதல் நாள் புதன்கிழமை வரும்னா அப்போ 31 நாள் கழிச்சு 32வது நாள் என்ன கிழமைங்கிறத கண்டுபிடிக்கணும். என்ன கிழமை வரும் அப்படின்னா பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து சனிக்கிழமை வரும். அது மட்டும் இல்லாமல் இதில் எத்தனை நாள்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் லீப் இயரான்னு செக் பண்ணணும் இல்லையா? 2020 is leap year. Leap இயர்னா 29 நாள் வரும். அப்போ இதை வச்சு நம்ம என்ன பண்ணணும்? 1 சனிக்கிழமைனா 2 ஞாயிற்றுக்கிழமை, 3 திங்கக்கிழமைன்னு சொல்லி அந்த 29 நாளுக்குமான அட்டவணை கண்டுபிடிக்கணும். ஓகே, ஜஸ்ட் இது தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து கீழ்கண்ட செயல்களை ஒரு நிமிடத்திற்கு உற்று நோக்கி தகவல்களை சேமிக்க. தகவல்கள் தான், அதனால இது தேவையில்லை. அடுத்து மேற்சிந்தனை கணக்குகள். ஸோ இதுல பாருங்க, ஒரு அணில் தானியங்கள் உள்ள இடத்தை விரைவாக அடைய விரும்புகிறது. அது செல்ல வேண்டிய குறைந்த தொலைவு பாதைகளை கண்டுபிடிக்க உதவுங்கள்னு செய்யலாம். அதாவது 3 வேஸ்ல போகுது. இதுல எது கம்மியானதுன்னு அளவுகோலை பயன்படுத்தி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அளவுகோல் ஸ்கேலை வச்சு பார்க்கும்போது இந்த சென்டர்ல உள்ள பாத்து தான் வந்து ரொம்ப சீக்கிரமா செல்லக்கூடிய பாத்தா இருக்கும். மோஸ்ட்லி எப்பயுமே இந்த சென்டர்ல வர்ற பாத்து தான் என்னவா இருக்கணும், பக்கத்துல போற தொலைவா இருக்கும். அடுத்து ஓர் அறையின் கதவு 1 மீட்டர் அகலம் மற்றும் 2 மீட்டர் 50 சென்டிமீட்டர் உயரம் உடையது. 2 மீட்டர் மற்றும் 20 சென்டிமீட்டர் நீளம் மற்றும் 90 சென்டிமீட்டர் அகலம் உள்ள கட்டிலை அறைக்குள் எடுத்து செல்ல முடியுமா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கதவோட நீளம் அகலம் கொடுத்துருக்காங்க, அகலம் உயரம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கட்டிலுக்கு நீளம் அகலம் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்ணணும்னா கதவோட இந்த அகலம் உயரத்தை வச்சு பரப்பளவு கண்டுபிடிக்கணும்.
அதே மாதிரி இந்த கட்டிலோட பரப்பளவும் கண்டுபிடிக்கணும். இந்த அறையோட பரப்பளவு, அறை கதவோட பரப்பளவு அதிகமாக இருந்துச்சு கட்டிலோட பரப்பை விட அப்படின்னா உள்ள போக முடியும், இல்லைன்னா போக முடியாதுன்னு சொல்லணும். இதுதான். ஸோ இதே மாதிரி இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், இது எல்லாத்தையும் ஒரே அளவாக மாற்றணும். ஒரே அளவாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும், ஒன்று சென்டிமீட்டர்ல மாற்றணும். ஓகேவா? ஸோ இப்போ ஈஸியாக சென்டிமீட்டரில் மாற்றலாமா? ஃபர்ஸ்ட் அகலம், கதவுக்கு பார்த்தோம்னா அகலம் வந்து 1 மீட்டர்னா எத்தனை சென்டிமீட்டர், 100 சென்டிமீட்டர். அதே மாதிரி உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 2 மீட்டர் 50 சென்டிமீட்டர்னா 250 சென்டிமீட்டர். இப்போ இது ரெண்டும் என்ன பண்ணணும், பரப்பு கண்டுபிடிக்கணும், நீளம் இன்ட்டு அகலம். ஸோ அப்போ அகலம் இன்ட்டு உயரம் போடும்போது, ஸோ இப்போ பரப்பளவு கண்டுபிடிப்போம் கதவுக்கு L into B. So L into பின்னா இது ரெண்டையும் வந்து மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணும்போது சாரி இது 100. ஸோ இப்போ 100 இன்ட்டு 250னா எவ்வளோ வரும், 25,000 சென்டிமீட்டர் ஸ்கொயர். அதே மாதிரி நம்ம கட்டிலுக்கு கண்டுபிடிக்கணும். ஸோ கட்டிலோட நீள அகலம், ஸோ நீளம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, கட்டிலோட நீளம் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா 2 மீட்டர் 20 சென்டிமீட்டர். ஸோ 2 மீட்டர் 20 சென்டிமீட்டர்னா இதை டோட்டலாக சென்டிமீட்டராக மாற்றும் போது 220 சென்டிமீட்டர்னு கிடைக்கும். அடுத்து அகலம் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ஆல்ரெடி சென்டிமீட்டரில் தான் கொடுத்துருந்தாங்க, 90 சென்டிமீட்டர். ஸோ அப்போ நம்ம 90 சென்டிமீட்டர்னே வச்சுக்கலாம். இப்போ அகைன் பரப்பளவு கண்டுபிடிச்சோம்னா நீளம் இன்ட்டு அகலம். ஸோ 220ஐயும் 90ஐயும் மல்டிப்ளை பண்ணுங்க. மல்டிப்ளை பண்ணோம்னா 0 0 18 மிச்சம் 1 18 19. ஸோ 19,800 சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்போ கதவோட பரப்பளவு தான் அதிகமாக இருக்குது, கட்டிலோட பரப்பளவு சிறுசாக இருக்குது. அப்போ கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், அந்த கதவு வழியாக இந்த கட்டிலை கொண்டு போக முடியும். ஸோ கொஷின் என்ன கேட்டிருக்காங்க, அறைக்குள் எடுத்து செல்ல முடியுமானா முடியும். ஏன்னா பரப்பு வந்து கதவுக்கு தான் அதிகம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு அஞ்சல் அலுவலகம் முற்பகல் 10 மணி முதல் பிற்பகல் 5:40 மணி வரை இயங்குகிறது. மதியம் 1 மணி நேரம் உணவு இடைவேளை. அஞ்சல் அலுவலகம் வாரத்தில் 6 நாட்கள் இயங்கினால் ஒரு வாரத்தின் மொத்த வேலை நேரத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ காலையில 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ 10 AM start பண்ணி ஈவினிங் 5:45 PM வந்து ஒரு நாளைக்கு வந்து வேலை நாட்கள் இருக்கு. இதுல பிரேக்கு பார்த்தீங்கன்னா 1 hour வந்து பிரேக். ஸோ காலையில் 10 மணிலேருந்து 5:40 வரைக்கும் எவ்வளோ டைமுன்னு பாருங்க. ஸோ 10லேருந்து 12 மணி வரைக்கும் 2 மணி நேரம். அடுத்து 12லேருந்து 5 மணி 5:45 வரைக்கும் 5:45 மணி நேரம். ஸோ இப்போ இதை ஆட் பண்ணும்போது டோட்டலாக 7 மணி நேரம், 7 hours 45 minutes வந்து ஒரு நாளைக்கு 7 ஹவர்ஸா? ஆமாம், 7 hours 45 minutes வந்து ஒரு நாளைக்கு வேலை பார்க்குறாங்க. அண்ட் அந்த 1 hour பிரேக்கையும் என்ன பண்ணணும், கழிக்கணும். ஸோ அப்போ 1 ஹவரை கழிச்சோம்னா ஸோ ஒரு நாளைக்கு வந்து 6 hours 45 minutes வந்து வேலை பார்க்குறாங்க. இதே இது வாரத்தில் 6 நாள் வேலை பார்க்குறாங்கன்னா அப்போ 6 டேஸ்க்கு எவ்வளோ மணி நேரம்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ டேரெக்டாக நம்ம 6ஆல் மல்டிப்ளை பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், இதை வந்து 6 ஹவர்ஸுங்கிறத வந்து மினிட்ஸாக, டோட்டலாக மினிட்ஸாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். அப்போனா நம்மளுக்கு என்ன பண்ணலாம், 6ஆல் மல்டிப்ளை பண்ணி அந்த மினிட்ஸை அதுக்கப்புறமா திருப்பி ஹவர்ஸாக கன்வெர்ட் பண்ண முடியும். இப்போ 6 மணி நேரம், இப்போ ஆல்ரெடி 45 மினிட்ஸ் மினிட்ஸில் தான் இருக்குது. ஸோ நம்ம மணியை மட்டும் நிமிடத்துக்கு மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும், 6 × 60, 6 6 36, ஸோ 360 ப்ளஸ் 45 ஆட் பண்ணோம்னா என்ன வரும், 405 நிமிடங்கள் வந்து ஒரு நாளைக்கு வேலை செய்கிறாங்க. அப்படின்னா 6 டேஸ்க்கு பார்க்கும்போது 6 × 405. ஓகேவா? ஸோ இதை மல்டிப்ளை பண்ணுங்க. இதை மல்டிப்ளை பண்ணோம்னா 5030க்கு 0, மீதி 3, அதுக்கப்புறம் 6 நாங்க 24. ஸோ 2430 நிமிஷம் வந்து 6 நாள் வேலை பார்க்குறாங்க. இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும், கன்வெர்ட் பண்ணணும், ஹவர்ஸாக கன்வெர்ட் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும், 2430 60ஆல் டிவைட் பண்ண போகிறோம். ஸோ 0 0 கேன்சல் ஆயிரும். 2 3 6, 3ஆல் போடலாம். 2 3 6, 8 3 20, மூவட்டா 24, 1 3 3. அகைன் வந்து 2ஆல் அடித்தோம்னா 4 2 8 0 1 கிடைக்கும். 1ன்னா 5 2 10. அப்போ 40 ஹவர்ஸ் 0.5ன்னு அர்த்தம் அரை மணி நேரம். ஸோ அப்போ 30 மினிட்ஸ், 40 மணி நேரம் 30 நிமிஷம். அப்போ 6 நாளைக்கு 40 மணி நேரம் 30 நிமிஷம் இவங்க வேலை பார்த்துருக்காங்க. அடுத்த கேள்வி, சீதா முற்பகல் 5:20 மணிக்கு துயில் எழுந்து 35 நிமிடம் தன்னை தயார் செய்து கொண்டு 15 நிமிடம் தொடர்வண்டி நிலையத்தை அடைகிறார். அப்படின்னா தொடர்வண்டி சரியா முற்பகல் 6 மணிக்கு புறப்பட்டு சென்றது எனில் பூங்கோதை அந்த தொடர்வண்டியை பயணம் செய்திருந்தாரா? அந்த ட்ரெயினை கேட்ச் பண்ணாங்களா இல்லையா? ஸோ அவங்க எந்திரிச்சது 5:20க்கு. ஓகேவா? ஸோ 5:20க்கு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு 35 மினிட்ஸ் தயார்படுத்துறாங்க. ஸோ அதோட 35 நிமிஷத்தை ஆட் பண்ணோம்னா அங்கேயே 5:55 ஆயிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஸ்டேஷனுக்கு போறதுக்கு 15 மினிட்ஸ் ஆகுது. அப்படின்னா 5 5 10 மிச்சம் 1 60, அதாவது 6 மணி 10 நிமிஷம் ஆயிரும். ஆல்ரெடி 6 o'clockே ட்ரெயின் போயிருக்கும். ஆனால் அவங்க ரீச் பண்ணதே 6:10க்கு தான் ரீச் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்களால ட்ரெயினை பிடிக்க முடியாது, பயணம் செய்ய முடியாது அப்படின்னு எழுதணும். அடுத்து, முதல் நாள் 6 மணி நேரத்திற்கு ஒரு முறையும் 2 அல்லது 3வது நாளில் 8 மணி நேரத்திற்கு ஒரு முறையும் மருந்து எடுத்துக்கொள்ளுமாறு மருத்துவர் வைரவனுக்கு அறிவுரை வழங்கியுள்ளார். அவர் முதல் நாள் முற்பகல் 9:30 மணிக்கு முதல் வேளைக்கான மாத்திரையை எடுத்துக்கொண்டால் அவர் எடுத்துக்கொள்ளும் மாத்திரைக்கான கால அட்டவணையை தொடர் வண்டி, அதாவது ரயில்வே டைம் முறைப்படி எழுத சொல்லியிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, First day, second day, third day. இந்த ஃபர்ஸ்ட் டே 6 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் மாத்திரை எடுக்கணும். செகண்ட் அண்ட் தேர்ட் டே வந்து 8 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ். இது வந்து 8 ஹவர்ஸ் ஒன், அதே மாதிரி 8 மணி நேரத்துக்கு ஒரு தடவை. அப்படின்னா அவர் முற்பகல் 9 மணிக்கு 9:30க்கு ஸ்டார்ட் பண்றாரு. ஃபர்ஸ்ட் டே என்ன பண்ணணும், 6 மணி நேரம் கழிச்சு. அப்போ 10:30, 11:30, 12:30, 1:30, 2:30, 3:30 மணிக்கு மாத்திரை எடுத்திருப்பார். 3:30. இதை நம்ம ரயில்வே டைமுக்கு மாற்றணும்னா என்ன பண்ணணும்? 12 ஆட் பண்ணணும். ஸோ 15:30 மணிக்கு வந்து முதல் நாள் வந்து மருந்து எடுத்திருப்பாரு. அதே இது செகண்ட் டேக்கும் தேர்ட் டேக்கும் ஒரே தான் ஆன்சர் வரப்போகுது. ஏன்னா 8 ஹவர்ஸ் தான் வந்து மாத்திரை எழுத சொல்லியிருக்காங்க. 6 மணி நேரமே 15:30னா அதுக்கப்புறம் 2 மணி நேரம் கூட்டுக்கோங்க, 16, 17:30. ஸோ அப்போ இவங்க வந்து 17:30 மணிக்கு ரெண்டாவது நாளும் 17:30 மணி மூணாவது நாளும் மாத்திரை எடுக்கணும். ஓகே, ஸோ இதுதான் வந்து அந்த அட்டவணை. அவ்வளோதான். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இதில் கேட்ட எல்லா கொஷினுமே முடிச்சாச்சு. அண்ட் இந்த யூனிட்டே வந்து கம்ப்ளீட் ஆகுது. செகண்ட் யூனிட் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கிளாக் சம்மு அண்ட் கேலண்டர் சம்மோட பேசிக்ஸ் இங்கே தான் ஆரம்பிக்குது. ஸோ இதில் நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய கேலண்டர் அண்ட் கிளாக் சம் எது கேட்டாலும் நம்மளால் ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். ஸோ நல்ல பேசிக்ஸை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த யூனிட்டுக்கான வீடியோஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.